புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தமட்டிலும் சுற்றுலா தலங்கள் நிறைந்த மாவட்டமாகவும் விளங்கி வருவதைப் போலவே கோவில் கோவில்கள் நிறைந்த மாவட்டமாகவும் விளங்கி வருகிறது. அந்த வகையில் பிரம்மாண்டமான கோவில்கள் இருக்கும் வரிசையில் திருவரங்குளம் அருகே உள்ள ஏழுமுக காளியம்மன் கோவிலும் ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக விளங்கி வருகிறது. திருவரங்குளம் பூந்தோட்டம் அருகில் அமைந்துள்ள பொற்பனைக்கோட்டையைச் சேர்ந்த அருள்மிகு ஏழுமுக காளியம்மன் கோவில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது மணியளவில் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை விழாவும், அதன்பின் இரவு ஏழு மணி அளவில் மிக பிரமாண்டமான முறையில் பூச்சொரிதல் விழாவும் காப்புக்கட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் பால் குடம் எடுக்கப்பட்டு இந்த நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த கோவிலின் பூசாரியான வேலு பூசாரி அவர்களும் அவரது வாரிசுகளும் மிகவும் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து பால்குடம், பூச்சொரிதல் என அனைத்து விழாக்களையும் பொதுமக்களும் பக்தர்களும் சிறப்பாக கலந்து கொண்டாலும் இந்த பெருவழித்தடத்தில் உள்ள பிரம்மாண்டமான ஏழுமுக காளியம்மனின் சிலை மற்றும் பரிவார தெய்வங்களும் இந்த மாவட்டம் மட்டுமல்லாது பிற மாவட்ட பக்தர்களுக்கும் அருள்பாலித்து வருகின்றன.
porpanakkottai முனீஸ்வரரும் ஏழுமுக காளியம்மனும் ஏழை மக்களும் பொதுமக்களும் என்ன எதிர்பார்க்குறாங்களோ என்ன கேட்குறாங்களோ நிறையா சிறப்பாக வளர்ச்சிகளை கொடுத்து வருமானங்களை தேடி கொடுத்து எல்லா கஷ்ட நஷ்டத்துகளையும் போக்கி நன்மைகளை தேடி கொடுக்கக்கூடியது இந்த ஏழுமுக காளியம்மன். பூந்தோட்டம் அருகில் திருவங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறப்பான தெய்வம் porpanakkottai முனி ஏழுமுக காளியம்மன் இரு இரு தெய்வங்களும் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெரும் தெய்வங்கள். எல்லாரும் பொதுமக்கள் பக்தர்கள் சிறப்பான முறையில் அந்த அன்னதானத்தையும் பால் குடங்களையும் பூச்சேரி விழாவையும் அன்னைக்கு வெள்ளை திருமண நாடகம் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து கலந்து கொண்டு பொதுமக்கள் வந்து அருள் பெறவும் பொதுமக்களுக்கு நன்மைகளை தேடி வரக்கூடிய குறைகளை தீர்க்கக்கூடியது அம்மன் தேடி வரணும். நீங்கள் பொதுமக்கள் நன்றி. எல்லா மக்களும் நல்லது நடத்தி கொடுக்கணும். ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு பூச்சேரி விழா, பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி பிப்ரவரி எட்டாம் தேதி பூச்சேரி விழாவும், அதே பிப்ரவரி தேதி பதினஞ்சாம் தேதியும் சிறப்பான முறையில் அன்னதானமும் கிடாவட்டு பூஜைகளும் சிறப்பான முறையில் வெளியில் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு சிறப்பான முறையில் நிறையா செய்துக்கிட்டு இருக்காங்க.
பிப்ரவரி
தெய்வமும் தேடி நேருக்கு நேராக இந்த அம்மன் போய் வீட்டுக்கு வீடு எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி வர சொல்லுது.
இந்த முதல் பூச்சொரிதல் விழாவை வந்து பாலா பா
ஆ முதல் பூ பூச்சேரர் வந்து என் என் அருமை உள்ள என் மாப்பிள்ளை திருக்கட்டில் பாலாங்கிற ஒரு பேரில் பதவி சிங் சிங்கப்பதினி பதவி தலைவராக இருக்கிறாங்க.
சிங்கப்படை தலைவர்.
வருஷா வருஷம் அவங்க தான் வேல் போட்டு பால் குடங்களை செய்து பூச்செடிகள் செய்து உருவாக்கி கொடுத்தவர். ஏழாவது வருஷம் ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் சிறப்பாக நடத்துகிறாங்க. வந்து அதை கலந்து கொள்ளணும். என் மாப்பிள்ளை தான் இந்த தெய்வத்துக்கு பொன்னொடி பிள்ளையனாவும் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் என் மாப்பிள்ளை ரொம்ப ஆர்வமாகவும் இரவும் பகலும் நல்லா விரதமும் பயம் பயம் பக்தியும் சிறப்பான முறையில் சங்க தலைவர், முத்தரையர் சங்க தலைவர் வந்து அதுக்கு உள்ள சிங்கப்பட தலைவர் முழுமையாக நின்று பண்ணுறாங்க.
சிங்கப்படை தலைவர்.
இப்போவும் இந்த பேட்டி கொடுக்கும்போது அந்த அம்மனே கூட்டியாந்துருச்சு. என் மாப்பிள்ளை அவரும் திருவனந்தபுரத்தில் இருக்க சங்கரு மாப்பிள்ளையும் நல்லபடியாக வச்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி குடும்பங்கள் நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. பொதுமக்கள் என்ன கேட்குறாங்களோ இந்த ஏழுமுக காளியம்மனும் சிறப்பான முறையில் அவங்க கேட்ட வரங்களும் சரி, கேட்ட பொருளாதாரங்களும் சரி, சகல குறையும் நீக்கக்கூடியது. பொதுமக்கள் எல்லாரும் தேடி வர வந்துக்கிட்டு இருக்காங்க. அது போலயே முப்பத்தி ஆறு அடி உயரம் காளியம்மன் சிலை எல்லாரும் பார்க்கணும், அதை வந்து வணங்கணும். அந்த தெய்வம் மூலமாகவும் மக்களுக்கு இருக்கக்கூடிய வினைகள், குறைகள், கஷ்டங்கள் சகலத்தையும் பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும்னு என்னோட விருப்பம். பூசாரி வேலு பூசாரி நல்லபடியாக அமையணும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கமுங்க ஐயா. எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க.